நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 21, இறைவார்த்தைகள் 5 தொடக்கம் 11. அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோயில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். சிந்தனை. எருசலேம் தேவாலயத்தின் அழிவு பற்றி இயேசு கூறிய இறைவாக்கு கிறிஸ்துவுக்கு பின் 70ஆம் ஆண்டில் ரோமியர்களால் அழிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இயேசு குழப்பங்கள் ஏற்படும், போலி இறைவாக்கினர்கள் தோன்றுவர், போர்களும் கலகங்களும் இடம்பெறும், சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படும், பஞ்சம் கொள்ளை நோய்கள் எங்கும் காணப்படும், வானத்திலே பயங்கரமான அறிகுறிகள் தோன்றும் என்று சீடர்களை எச்சரிக்கின்றார். இயேசு ஏன் இவற்றை முன்னறிவிக்கின்றார்? இயேசு தம் சீடர்கள் பயம் கொள்ளச் செய்வதற்காக இவற்றை சொல்லவில்லை. அவர்களின் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காகவும் சொல்லவில்லை. மாறாக இயேசு அவர்களை எச்சரித்து, நாங்கள் பயம் கொள்ளக்கூடாது என்றும் தவறாக வழிநடத்தப்படக்கூடாது என்பதற்காகவுமே கூறுகின்றார். நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள், நீங்கள் திகிலுறாதீர்கள்.
வாழ்க்கை என்பது பஞ்சனை மெத்தை அல்ல. இந்த பாவ உலகிலே நாம் வாழும்போது குழப்பங்கள், ஏமாற்றுதல்கள், துஷ்பிரயோகங்கள், அவதூறுகள், போர்கள், கலகங்கள், பிரிவினைகள் எங்களை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும். இவற்றை நாம் நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் போது அச்சம் கொள்வதற்கும் கோபமடைவதற்கும் நம்பிக்கை இழப்பதற்குமான சோதனைகளுக்குள் நாம் தள்ளப்படுவோம். குடும்பங்களில் பிளவுகள், உள்நாட்டு அமைதியின்மைகள், திரு அவையில் பிரிவினைகள் ஏற்படும். ஆயினும் இவற்றின் மத்தியிலே நாம் அமைதியிலும் கடவுள் நம்பிக்கையிலும் நிலைத்து நிற்க வேண்டும் என்றே இயேசு விரும்புகின்றார். இயேசுவின் வாழ்வே இதற்கு நல்ல உதாரணமாக அமைகிறது. அவர் கைது செய்யப்பட்டார், பொய்க்குற்றம் சுமத்தப்பட்டார், மரணத்துக்கு தீர்வையிடப்பட்டார், சிலுவையிலே கொல்லப்பட்டார். இவை அனைத்தின் மத்தியிலேயும் இயேசு அமைதியாகவே இருந்தார். தமது இந்த துன்பம் மிக பெரிய புதுவாழ்வை கொண்டு வரும் என்று நம்பினார். தன்னை அன்பு செய்து பணி செய்கின்றவர்களுக்கு இத்தகைய துன்பங்கள் அனைத்தையும் கடவுள் நல்லவையாக மாற்ற வல்லவர். இந்த உலகிலே எமது வாழ்வு துன்பங்களுக்கு உள்ளாகும் என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ளுவோம். இந்த துன்பங்கள் சில வேளைகளில் எமது பாவங்களாலும் இன்னும் சில வேளைகளில் மற்றவர்களுடைய பாவங்களாலும் எங்கள் மேல் கொண்டு வரப்படலாம். நாங்கள் எமது பாவங்கள் மட்டில் கூடுதலான அக்கறை கொள்ள வேண்டும். பிற காரணிகளால் எமது வாழ்வில் சவால்கள் வரும்போது நாம் அவற்றை கடவுளில் நம்பிக்கை கொள்வதற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போது ஆண்டவர் இவை அனைத்தையும் நன்மையாக எமக்கு மாற்றித் தருவார். எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரிலே நம்பிக்கை கொள்ளுகின்ற போது அவர் அனைத்தையும் எமக்கு நன்மையாக்குவார். செபம். ஆண்டவரே, உம்மிலே எப்போதும் தளராத நம்பிக்கை கொண்டிருக்க அருள் தாரும். ஆமென்.